அன்புக்குரிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற குரலற்றவருக்கு குரலாகவும் பார்வையற்றவர்களுக்கு விழியாகவும் இருந்து கொண்டு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அன்பு தோழர் மகேஷ் அவர்களே, எனக்கு முன்பாக உரையாற்றிய தோழர்களே, எனக்கு பிறகு உரையாற்ற இருக்கின்ற தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு இந்த கோரிக்கை வெற்றி அடைய பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்ட ஆட்சியர் நினைத்திருந்தால், இந்த காவல்துறை அதிகாரிகள் நினைத்திருந்தால் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்று சொன்னால், கடந்த 17ஆம் தேதி இதே இடத்தில் ஆர்ப்பாட்டத்தை அனுமதி இல்லாமல் தடுத்து நிறுத்தியவர்கள் இந்த அரசு துறை அதிகாரிகள். ஏன் தடுத்து நிறுத்தினீங்க? உங்களுடைய கோரிக்கைகளை சம்பந்தப்பட்ட இடத்திற்கு எடுத்து சென்று நிறைவேற்றுவதற்கு கால அவகாசமாக இந்த இடைப்பட்ட காலத்தை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் இந்த கால அவகாசத்தை என்ன பண்ணி கிழிச்சீங்க? இங்க கேட்கறது புதுசா பட்டா இல்லை. புதுசா எங்களுக்கு ஒரு 3 சென்ட் வேணும், 4 சென்ட் வேணும், இந்த பக்கம் தாலுகா ஆபீஸ்ல உள்ள கொஞ்சம் காலி இடம் இருக்குது, அந்த இடத்துல எங்க கடை வச்சுக்கிறதுக்கு ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மன்றம் கேட்கல, நாங்க கேட்கல. இல்ல தாலுகா நம்ம கலெக்டர் ஆபீஸ் அந்த கிரவுண்ட் ஏராளமான இடம் இருக்கு, அந்த இடத்துல இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. 2 ஆண்டுகளுக்கு முன்பாக கொடுத்த இடம் எங்கே சென்றது? ஏதோ பட்டா கொடுத்துட்டீங்க, ஏதோ பட்டா ஏதோ பட்டா அப்படின்னாக்கா வடிவேலு காமெடி, கவுண்டமணி காமெடி மாதிரி, ஏதோ வாழைப்பழம் அதான் வாழைப்பழம்ன்ற மாதிரி. இல்ல பட்டா பேப்பர்ல எழுதி நக்கனா இனிக்குமா? சக்கரன்னு பேப்பர்ல எழுதி நக்கனா இனிக்குமா? நான் மாவட்ட ஆட்சியரை கேட்கிறேன், உங்களுடைய பணி என்ன?
ஒரு மாவட்ட ஆட்சியர், அந்த மாவட்டத்திற்கெல்லாம் உச்சபட்ச அதிகாரி, நீ ஏன் இந்த மாதிரி பண்ணாக்கா வேற எந்த அதிகாரி என்ன பணி செய்வான்? முன்னேறி சரியா போனதான் பின்னேறி சரியா போவோம். சொன்னார் பாருங்க மகேஷ், இந்த மாவட்டத்தில் யாரும் சரியில்லைன்னு. நீ ஒரு ஆள் சரியா போனா பின்னாடி போறவெல்லாம் சரியா போவான். நீயே உனக்கு கொடுத்த பணியை சரிவர செய்யவில்லை. 2 ஆண்டு காலமாக இந்த பேப்பரை எடுத்து தூக்கி போட்டீங்க. ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட இந்த நாட்டுல எந்த இடத்தையும் சும்மா வச்சிருக்க மாட்டான். ஆதிக்க வர்க்கம் சும்மா இருக்க மாட்டான். இந்த மாதிரி இடத்துங்களை, நல்ல இடத்துங்களை ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சுக்குவான். அது மட்டுமல்ல, விளிம்பு நிலை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஜாதி இந்துக்கள், உயர் ஜாதி இந்துக்கள் இருக்கிற வருவதற்கு அனுமதிக்க மாட்டான். அதை அனுமதியுங்கள் என்று சொல்லக்கூடிய கடமை கம்யூனிஸ்டுகளுக்கும் மக்கள் மன்றத்துக்கும் உண்டு, எங்களை போலவே மாவட்ட ஆட்சியருக்கும் உண்டு. அப்போ அந்த இடத்தை வழக்கு நீதிமன்றத்துக்கு போறான். நீ என்ன பண்ணி கிழிச்ச? நீதிமன்றத்துக்கு போன பின்னாடி நீ போனோம் இல்ல, நீ போனதுனால தீர்ப்பு ஒரு பக்கமா போச்சு. இப்ப யாருடைய தவறு? மாவட்ட ஆட்சியர் கிட்டத்தட்ட 2 லட்சம் 3 லட்சம் சம்பளம் வாங்கினேன், என்ன பண்ணின்னு இருக்கிறாங்க? நீ போன ஒவ்வொரு ரூம் பாத்ரூம் போட ஏசி யார் விட்டு போனா? சம்பளம் பல லட்சங்கள், உங்கள் பணி செய்வதற்கு பல ஆட்கள், அவ்வளவு பெரிய வீடு பங்களா, இதையெல்லாம் அரசு பணத்தில், எங்கள் பணத்தில், மக்கள் வரி பணத்தில் பெற்றுக்கொண்டு அவளுக்காக பணியாற்றாமல் நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? 2 ஆண்டுகள், ஓராண்டு, இது மட்டும் இல்லைங்க, இந்த அதிகார வர்க்கம் எப்படி இருக்கும் என்பதற்கு இந்த அம்மா ஒரு அடையாளம் சான்று, அவ்வளவுதான். ஒரு சில அதிகாரிகள் சரியா பணியாற்றவர்கள் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இப்படிப்பட்ட சில துரதிருஷ்டசாலிகள் இந்த நாட்டில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த மட்டும் இல்லை, தமிழகத்தில் பல மாவட்டங்கள் இப்படிப்பட்ட நிலைமைகள் இருந்து கொண்டிருக்கிறது. கம்யூனிஸ்டுகள் போராடி கொண்டிருக்கிறோம். நேற்று கூட இடதுசாரி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த பழங்குடியின மக்களுக்காக பட்டா கேட்டு ஊர்வலம் போனாங்க. இந்த மாவட்ட ஆட்சியருக்கு எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிஞ்சு காது இருந்து செவிடா இருந்தாங்க. நாம என்ன பண்ண முடியும்? ஊதுற சங்க ஊதிக்கினே இருக்கணும், ஊத முடியாது. ஒரு நாளைக்கு நிலைமை விபரீதமாக மாறும். இந்த பிரச்சனையை, உங்களுடைய பிரச்சனையை மக்கள் மன்றத்திலே, சட்டமன்றத்திலே பேச வேண்டும் என்று சொல்லி தோழர் லாரன்ஸ் அவருடைய மாவட்ட செயலாளரையும் தோழர் மகேஸ்வருடைய அந்த நீங்க முன்னாடி கொடுத்த அந்த பேப்பர் எல்லாம் கொண்டு போய் எங்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் மாரிமுத்து அவர்களை கொடுத்தோம். அவரும் உடனடியாக எங்களை அழைத்துக் கொண்டு அங்கே இருந்த நமக்கு முன்னால் ஆட்சியராக ராஜாராம் அவரிடத்திலே அந்த மனுக்களையும் சமர்ப்பித்திருக்கிறோம். அவரும் வழக்கம் போல எப்போதும் போல நாங்கள் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எப்படி சொன்னாக்கா சுத்தி சுத்தி கழுதுகிட்ட பேப்பர் வரமா தான் வருமா என்னமோ தெரியல. ஆனாலும் கூட இந்த விஷயங்கள் எங்களுடைய மாநில செயலுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றோம். அவரும் இந்த மனுக்களை எல்லாம் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கொடுங்கள், கொடுத்தும் தீர்வு கிட்டப்படவில்லை என்று சொன்னால் நானே வந்து ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்குகிறேன், அல்லது மறியல் கூட ஏற்பாடு செய்யுங்கள், அந்த மறியலிலே நான் கலந்து கொள்ள தயாராக இருக்கின்ற என்னுடைய மாநில செயலாளர் அன்புக்குரிய தோழர் முத்தரசன் அவர்களையும் கூறுகிறார்கள். அப்படியாக இந்த விளிம்பு மக்களுக்கு, வாழற்ற மக்களுக்கு, பார்வையற்ற மக்களுக்கு தமிழ்நாடு முழுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சங்கம் அமைத்து போராடி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட போராட்டங்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நாங்க மனு கொடுக்க போன நேரத்தில் கூட தோழர் லாரன்ஸ் சொல்லியிருப்பார் உங்ககிட்ட, நாமக்கல்ல ஒரு இடம் இதே மாதிரி மக்களுக்கு பட்டா கொடுத்து 12 வருஷம் ஆச்சுங்க. 12 வருஷம் ஆச்சு. இந்த 12 வருஷமா ஒரு அரசியல்வாதியின் கையில் அந்த நிலம் சிக்கி இருக்கு. அங்கேயும் தொடர்ச்சியாக கம்யூனிஸ்டுகள் போராடி கொண்டிருக்கிறோம். அதையும் சேர்த்தேதான் தோழர் முத்தரசன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கு விரைவாக தீர்வு கிடைப்பதற்கு கம்யூனிஸ்டுகள் போராடுவார்கள், அதில் நானே முன்னின்று போராடுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வாய்ப்பினை மாவட்ட ஆட்சியரும் இங்க இருக்கக்கூடிய டிஆர் அவர்களும் ஏற்படுத்த மாட்டார்கள் என்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. ஏன்னு சொன்னால், நான் முன்பு சொன்னது போல இதை காட்டிலும் இந்த பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டத்தை காட்டிலும் மேலும் பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டமாக அப்பொழுது நடைபெறும். அந்த இடத்திற்கு மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் இட்டு செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு விரைவாக விரைவாக இந்த பிரச்சனையை பேசி முடியுங்கள். மாவட்ட ஆட்சியர் உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் தான் செய்ய வேண்டியவர், செய்யக்கூடியவரும் நீங்கள் தான், செய்ய வேண்டியவரும் அவர்தான். ஆகவே எங்களை எல்லாம் மக்கள் மன்றத்தை அழைத்து பேசி, எங்களெல்லாம் அழைத்து பேசி இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு, தீர்வு ஏற்படவில்லை என்று சொன்னால் இந்த ஆர்ப்பாட்டம் அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டமாக நடக்கும், நடத்தாது வேறு வழியிலே இந்த போராட்டம் நடக்கும். அப்படி நடக்கும் போது கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய முழு ஆதரவை தருவார்கள் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்ததோடு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.